சென்னை Mamallapuram த்தில் நேற்று நவம்பர் ஐந்தாம் தேதி அன்று நடைபெற்ற Tamilaga Vettri Kazhagam த்தின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் அரசியல் வட்டாரத்தில் பெரும் கவனம் பெற்றது. தவெக தலைவர் விஜய் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த நாற்பத்தி ஒரு பேருக்கு மௌன அஞ்சலி செலுத்திய பின்னர் கட்சியின் எதிர்காலம், தேர்தல் வியூகங்கள் மற்றும் அரசியல் நோக்கம் குறித்து பல முக்கிய தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் Tamilaga Vettri Kazhagam தனித்து போட்டியிடும் எனவும் தலைவர் விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டணி அமைப்பது தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கான முழு அதிகாரமும் தலைவருக்கு வழங்கப்பட்டது. கூட்டத்தில் பேசுகையில் தலைவர் விஜய், அரசியல் பயணத்தில் ஒரு அர்த்தமுள்ள மௌனத்திற்கு பிறகு உங்களை அழைத்து உரையாட வேண்டிய நேரம் இது. எதிரிகள் முன்வைக்கும் தந்திரோபாயங்களை உடைத்து உண்மையை வெளிக்கொணர வேண்டிய கட்டாயம் நமக்குள்ளது என்று உணர்ச்சியோடு தெரிவித்தார். அதேவேளை தற்போதைய திமுக அரசை கடுமையாக விமர்சித்தனர். கரூர் பேரணியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் மற்றும் உயிரிழப்புகள் தொடர்பாக முதலமைச்சர் MKstalin சட்டப்பேரவையில் தெரிவித்த கருத்துக்கள் அரசியல் பகைமையோடு கூறப்பட்டவை என அக்கட்சி கண்டனம் தெரிவித்தது. கட்சியின் அமைப்பு மற்றும் நிர்வாகத்தில் புதிய மாற்றங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. பிரச்சார குழு, கொள்கை அமைப்பு மற்றும் தேர்தல் ஒருங்கிணைப்புக்காக இருபத்தெட்டு பேர் கொண்ட செயற்குழு உருவாக்கப்பட்டுள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டது. அதோடு இளைஞர்கள், பெண்கள் மற்றும் புதிய வாக்காளர் பிரிவை அடையும் வகையில் மாற்றத்திற்கான குரல், நம்பிக்கையின் இயக்கம் என்ற புதிய பிரச்சாரத்தையும் கட்சி தொடங்க உள்ளது. மாவட்ட அளவிலான ஆலோசனை கூட்டங்கள் டிசம்பர் மாதத்திலிருந்து தொடங்கப்படும் என்றும் மாநில அளவில் பெரிய பொதுக்கூட்டம் நடத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது. கட்சியின் கொள்கை ஆவணம் தயாரிப்பிற்காக சிறப்பு குழுவும் நியமிக்கப்பட்டுள்ளது. அதில் கல்வி, வேலைவாய்ப்பு, ஊழல் ஒழிப்பு மற்றும் இளைஞர் முன்னேற்றம் ஆகியவை முக்கிய பிரிவுகளாக இடம்பெற்றுள்ளன. Mamallapuram த்தில் நடைபெற்ற இந்த கூட்டம் Tamilaga Vettri Kazhagam த்தின் அரசியல் திசையை வெளிப்படுத்தியதாக அரசியல் வட்டாரங்கள் மதிப்பிடுகின்றன.